உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கில் tamil தேசிய கட்சிகளின் கையோங்கி அதே சமயம் தெற்கில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி திசை காட்டி சின்னத்தில் சின்ன கட்சி முன்னிலை பெற்றிருக்கிறது. ஆயினும் இருநூறுக்கும் மேலான சபைகளில் ஆட்சி நிர்வாகத்தை கைப்பற்றுவதற்கான தனித்து அறுதி பெரும்பான்மையை அது பெற்றுக்கொள்ளவில்லை என்பதையும் நாங்கள் அவதானிக்கலாம். அதாவது ஒட்டுமொத்தமாக முன்னூற்று நாற்பத்தொரு சபைகள், முன்னூற்று நாற்பத்தொன்றில் கல்முனை மாநகர சபைக்கு தேர்தல் இல்லை, அதே நேரத்தில் எல்பிட்டிய பிரதேச சபைக்கும் தேர்தல் இல்லை. முன்னூற்று முப்பத்தொன்பது சபைகளுக்கான தேர்தலாக இது அமைய பெற்றிருந்தது. இந்த பின்புலத்தில் தான் எதிர்க்கட்சிகள் தமக்குள் ஒன்று சேர்ந்து அந்த சபைகளில் நிர்வாகத்தை கைப்பற்றும் நிலையும் தனித்து அதிக ஆசனங்களை பெற்ற தேசிய மக்கள் சக்தி அச்சபைகளில் எதிர்க்கட்சியில் அமரும் சூழ்நிலையும் எட்டப்பட்டிருக்கிறது. எனவே உதாரணத்துக்கு கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி எடுத்துக்கொண்டால் நாற்பத்தி எட்டு இடங்களை பெற்றிருக்கிறது. ஆனால் எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்து அறுபத்தொன்பது இடங்களை தக்க வைத்திருக்கின்றன. இந்த பின்புலத்தில் கொழும்பு மாநகர மேயர் பதவியை ஆளும் தேசிய மக்கள் சக்தி பெறுவது நெருக்கடியானது என சுட்டிக்காட்டப்படுகிறது. ஏனைய தரப்பினரோடு பேசுவதென்றால் நிராகரிக்கப்பட்ட கட்சிகள் என்று தேசிய மக்கள் சக்தியினால் கருதப்படுகிற கட்சிகளோடு எந்த வகையிலும் அவர்களால் இணைந்து செயற்பட முடியாது. அதே நேரம் பிரதான எதிர்க்கட்சிகளான ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தொன்பது இடங்களை பெற்றிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி பதிமூன்று இடங்களையும் sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் நான்கு இடங்களையும் இங்கே பெற்றிருக்கிறது. கொழும்பு மாநகர சபை உதாரணமாக பார்த்தால் இப்போதும் கொழும்பு மாநகர சபையை யார் கைப்பற்றுகிறார்களோ அவர்கள் பல வந்தவர்களாக பலமானவர்களாக பார்க்கப்படுவார்கள். ஏனைய இடங்களை பல சிறிய கட்சிகள் ஒன்று சேர்ந்து பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த புன்புல இந்த பின்புலத்தில் கொழும்பு மாநகர சபையின் கூட்டத்தில் இடம்பெறும் வாக்கெடுப்பின் மூலமே மேயர் தெரிவு நடைபெறும் என தெரிகிறது. எதிர்க்கட்சிகள் தங்களுக்குள் ஒன்றிணைந்து கொழும்பு மாநகர மேயரை தெரிவு செய்யக்கூடிய சூழல் இதன் மூலம் உருவாகி இருக்கிறது. தென்னிலங்கையில் பல இடங்களில் இதுதான் நிலைமை. எனவே தனித்து அதிக ஆசனங்களை எடுத்த தேசிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சி வரிசையில் அமர வேண்டிய ஒரு சூழலையும் இந்த தேர்தல் மூலம் ஏற்படலாம். எனவே நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி பதவியை பாராளுமன்றத்தில் வலிமையான மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கொண்டதாக ஆளும் தேசிய மக்கள் சக்தி இருக்கிற ஒரு சூழ்நிலைக்கு மத்தியில் நாட்டின் எதிர்க்கட்சிகள் அதற்கு எதிராக விரும்பியோ விரும்பாமலோ தங்களுக்குள் ஒன்றுபட்டு உள்ளூராட்சி மன்றங்களை ஆளுந்தரப்புக்கு கிடைக்காமல் செய்வதில் கூடுதல் கவனம் செலுத்தும் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. எனவே அந்த கட்டாயத்தில் எதிர்க்கட்சிகள் இணைந்து செயற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. எனவே நேற்று முடிந்து நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை பெரும்பாலும் முடிவுற்று உத்தியோகபூர்வ அறிவிப்புக்கு காத்திருந்த நிலையில் வடக்கு கிழக்கில் தமிழர் தாயகத்தில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி திசை காட்டி சின்ன கட்சி எதிர்பார்த்த வெற்றிகளை பெரிதாக பெறவில்லை. ஆனாலும் ஒரு கணிசமான வெற்றியினை அந்த கட்சி பெற்றிருக்கிறது. கடந்த காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது தேசிய மக்கள் சக்திக்கு இது ஒரு உண்மையான வெற்றியாக அமையலாம். எனவே வடகிழக்கில் தமிழர்களின் தனிப்பெரும் கட்சியாக தமிழரசு கட்சி மீண்டும் தலைநிமிர்ந்திருக்கிறது. அதற்கடுத்து பல பிரதேசங்களில் இலங்கை tamil காங்கிரஸ், அதாவது சைக்கிள் சின்ன கட்சி உள்ளடக்கிய tamil மக்கள் பேரவை கணிசமான வெற்றிகளை பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணம் மாநகர சபையை எடுத்துக்கொண்டால் இலங்கை தமிழரசு கட்சி பதிமூன்று இடங்களையும், அகில இலங்கை tamil காங்கிரஸ் பனிரெண்டு இடங்களையும், தேசிய மக்கள் சக்தி பத்து இடங்களையும், ஜனநாயக tamil தேசிய கூட்டணி நான்கு இடங்களையும், இபிடிபி நான்கு இடங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி ஓரிடத்தையும், ஐக்கிய தேசிய கட்சி ஓரிடத்தையும் இவ்வாறு யாழ் மாநகர சபையில் பெற்றிருக்கின்றன.
அது வல்வெட்டித்துறை நகரசபை, பருத்தித்துறை நகரசபை, சாவகச்சேரி நகரசபை ஆகிய யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள மூன்று நகரசபைகளிலும் முன்னிலையை அகில இலங்கை tamil காங்கிரஸ் கட்சி உள்ளடக்கிய tamil மக்கள் பேரவை பெற்றுக் கொண்டிருந்தது காணக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் சாவகச்சேரி பிரதேச சபையில் அந்த தரப்புக்கு ஐந்து இடங்களும் தமிழரசுக்கு ஆறு இடங்களும் கிடைத்திருந்தது. கோப்பாயில் தமிழரசுக்கு பதினோரு இடங்களும் தேசிய மக்கள் சக்திக்கு ஒன்பது இடங்களும் tamil காங்கிரஸ் மற்றும் ஜனநாயக tamil தேசிய கூட்டணி ஆகியவை தலா ஐந்து இடங்களையும் tamil மக்கள் கூட்டணி இரண்டு இடங்களையும் இவ்வாறு பெற்றிருந்ததை நாம் காணக்கூடியதாக இருந்தது. எனவே கிளிநொச்சி மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களை தமிழரசு கட்சியின் ஸ்ரீதரன் தலைமையிலான பிரசார குழு துடைத்து வலித்து வென்றெடுத்திருக்கிறது. தனித்து பிரதேச சபைகளை நிர்வகிக்கும் ஆற்றலை தமிழரசு அங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கலாம். வவுனியாவிலும் மன்னாரும் சங்கு சின்னத்தில் போட்டியிட்ட ஜனநாயக tamil தேசிய கூட்டணி கணிசமான வெற்றியினை பெற்றிருக்கிறது என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். திருகோணமலையிலும் மட்டக்களப்பிலும் tamil பிரதேச சபைகளை தமிழரசு கட்சி வலிமையாக கைப்பற்றியிருக்கிறது. திருகோணமலை மாநகர சபை, மட்டக்களப்பு மாநகர சபை போன்றவற்றில் ஏனைய tamil கட்சிகளின் ஆதரவோடு தமிழரசு நிர்வாகத்தை பொறுப்பேற்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மட்டக்களப்பில் தமிழர் தரப்பில் தொடர்புடைய ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களில் பட்டிப்பளை பிரதேச சபை தவிர்த்த ஏனையவற்றில் தமிழரசு பெரும் வெற்றி வாகை சூடியிருக்கிறது. பட்டிப்பளையில் தமிழரசுக்கு ஐந்து இடங்களும் பிள்ளையானின் கட்சிக்கு மூன்று இடங்களும் சுயேட்சை குழுவுக்கு இரண்டு இடங்களும் கிடைத்திருக்கின்றன. சுயேட்சை குழு பிள்ளையானின் கட்சியோடு சேர்ந்து இயங்கக்கூடிய நிலைமை இருப்பதாக கூறப்படுகிறது. அம்பாறை மாவட்டத்திலும் போட்டியிட்ட பல இடங்களில் தமிழரசு கட்சி கணிசமான வெற்றிகளை ஈட்டியிருக்கிறது. கிழக்கு மாநிலத்தில் கடந்த இரண்டு பிரதான தேர்தல்களில் பின்னடைவை சந்தித்த முஸ்லிம் கட்சிகள் இம்முறை தங்களது பிரதேசங்களில் கோலோச்சி இருக்கின்றன. மலையகத்திலும் வாக்குகள் கணிசமான அளவு பிரிந்ததால் தனிப்பெரும்பான்மை அங்கு யாருக்கும் கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எவ்வாறாயினும் கூட்டாக ஆட்சி அமைப்பது பற்றி tamil முற்போக்கு கூட்டணியும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் பேச்சு நடத்த ஆரம்பித்திருப்பதான தகவல்களும் வெளிப்படுகின்றன. எனவே மிக முக்கியமாக இந்த தேர்தல் பல்வேறு வகைகளில் தாக்கம் செலுத்தக்கூடிய ஒரு தேர்தலாக அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம்.